ஜூன் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 13:6. உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. வல்ல செயல்கள் புரிபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் கர்த்தரே, உம்மை போற்றுகின்றோம். அடைக்கலமாக இருக்கின்ற எங்கள் ஆண்டவரே, உம்மை பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். நல்ல கர்த்தரே, எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, வல்ல செயல்கள் புரிபவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் தகப்பனே, நீர் எங்களை ஆண்டவரே ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு இந்த மனித பிறவியை கொடுத்து தகப்பனே, உம்மை ஆண்டவரே பாடி போற்றி புகழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த புதிய நாளை ஆண்டவரை நீர் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உன் சன்னிதானத்தில் அமர்ந்து உம்மை உற்றி நோக்கி உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவி சாய்க்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த புதிய நாளில் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு நொடி பொழுதும் இயேசுவே, நீர் எங்களை உமது கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை எல்லாமே நீர் பூர்த்தி செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய நாளில் தகப்பனே, ஆண்டவரே, புதிய நாளில் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை ஆண்டவரே நீர் எங்கள் மேல தெளித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது தூய ஆவிக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த நாளில் இயேசுவே, குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பள்ளி செல்கின்ற பிள்ளைகளையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். ஆண்டவரே, இந்த புதிய பாடத்திட்டத்தை அவர்கள் ஆண்டவரே கல்வி கற்கப் போகின்ற எல்லா பிள்ளைகளையும் மாணவ மாணவியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆசிரியர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பீராக. எல்லா ஆபத்துகள் விபத்துகளும் இருந்து அவர்களை நீரே பாதுகாத்து ஆண்டவரே அவர்கள் புதிய கல்வி திட்டத்தை ஆண்டவரே அடியெடுத்து வைக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஞான கண்களை திறந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, அவர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தருளும். உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும் அப்பா.
அப்பா தந்தையே, கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தேர்வுக்காக ஆண்டவரே தயார் செய்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசிர்வதித்து தேர்வுகளை நல்ல முறையா எழுதுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அப்பா, இன்றைய நாளில் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்தருளும். அவர்களுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, அமைதிக்காக ஜெபம் செய்கின்றோம் அப்பா. பல குடும்பங்களில் தகப்பனே உண்மையான சமாதானமும் அமைதியும் இல்லாமல் ஆண்டவரே சண்டை சச்சரவுகள், பொறாமைகள் ஆண்டவரே பலவிதமான ஆண்டவரே ஏற்ற தாழ்வுகளால் ஆண்டவரே பிரிந்து கிடக்கின்ற இந்த குடும்பங்களை நீரே ஒன்று சேர்த்தருளும். அப்பா, நீர் இந்த உலகத்திற்கு வந்தது எங்களுக்கு மீட்பு கொடுப்பதற்காக. இப்படிப்பட்ட ஆண்டவரே சாத்தானின் பிடியில் சிக்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே ஆண்டவரே நீரே பாதுகாத்து ஆண்டவரே எப்போதும் கடவுளுடைய நாமம் மகிமைப்படும்படியாக அந்த குடும்பங்களில் செயல்படுவதாக. ஆண்டவரே அமைதிக்கு ஆண்டவரே நீரே ஊற்றாக இருக்கின்றவரே அந்த குடும்பங்களில் இயேசுவே உண்மையான விடுதலையை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே உறவுகள் வளரும்படியாக செய்வீராக. ஆண்டவரே உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆண்டவரே குடும்பங்களாக மாறும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே போதை பொருளுக்கு அடிமையாக இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்கள் திரும்பும்படியாக ஆண்டவரே நல்ல பிள்ளைகளாக அவர்கள் மாறும்படியாக செய்வீராக. ஆண்டவரே அவர்களால் வருகின்ற பிரச்சனைகளை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஏறெடுத்து பார்க்க முடியாமல் இருக்கின்ற பெற்றோர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். கண் கலங்குகின்ற பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு நீரே ஆறுதல் கூறியருளும் தகப்பனே. அப்பா, அந்த பிள்ளைகள் மீண்டும் தகப்பனே கடவுளுடைய திட்டத்தை அவர்கள் சரியாக புரிந்து கொண்டு தகப்பனே உம்மோடு அவர்கள் இணைந்து செயல்படும்படியாக செய்வீராக. அப்பா, இறை அழைத்தலுக்காக உம்மிடத்தில் ஜெபம் செய்கின்றோம் அப்பா. அப்பா, நீர் விட்டு சென்ற இந்த இறையாட்சியை அவர்கள் மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு நல்ல ஒரு குருக்களையும் ஆண்டவரே நல்ல ஒரு அருள் சகோதரிகளையும் ஆண்டவரே அருள் சகோதரர்களையும் நீரே ஆண்டவரே உருவாக்கி கொடுத்தருளும். அப்படிப்பட்ட குடும்பங்களை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து தகப்பனே ஆண்டவரே கடவுளுக்காக ஊழியம் பண்ணுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் அப்பா. யாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடன் தொல்லையினாலும் பல பிரச்சனைகளாலும் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் பார்த்து தகப்பனே உன் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களுக்கு அந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியில் வருவதற்கு தேவையான ஆண்டவரே நல்ல தொழில் வளத்தை அவர்களுக்கு கொடுத்து இயேசுவே அவர்களுடைய பொருளாதார வசதிகளை நீரே ஆண்டவரே ஆண்டவரே பெரும்படியாக செய்வீராக. அப்பா, முதியவர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம்.
ஆண்டவரே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற பெரியவர்களையும் ஆண்டவரே நீரே கண்ணோக்கி பார்த்தருளும். ஆண்டவரே, வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் வெளிநாடு போவதற்காக ஒவ்வொரு நாளும் தயாரிப்புகள் செய்கின்றவர்களை ஆசிர்வதித்து ஆண்டவரே எல்லா விதங்களிலும் நீரே அவர்களுக்கு துணையாக நின்று நீரே அவர்களுடைய காரியங்களை பொறுப்பெடுத்து நடத்தி கொடுத்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களையும் நீர் முன்பதாகவே அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. அதற்கு தடையாக இருக்கின்ற எல்லா விதங்களிலும் ஆண்டவரே நீரை தடைகளை மாற்றி போட்டு எங்களுடைய காரியங்கள் வெற்றி பெறும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. அப்பா ஆண்டவரே, வாலிப வயதில் தகப்பனே அவர்கள் ஆண்டவரே உமக்கு விரோதமாக நடந்த செயல்களை தகப்பனே நீரை மன்னித்து போட்டு தகப்பனே இந்த குடும்பங்களில் தகப்பனே உண்மையான அமைதியும் சமாதானமும் ஆண்டவரே விளங்கும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி உம்முடைய பாதையில் எங்களை நடத்தியருளும். எப்போதும் உமக்கு செவி சாய்க்கின்ற மந்தைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. எப்போதும் உமக்கும் திருச்சபைக்கும் உகந்த பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறும்படியாக எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற சாத்தானின் அந்தகார சக்திகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் முறியடித்து போட்டு தகப்பனே எப்போதும் உம்முடைய அரவணைப்பிலும் உம்முடைய அம்மா மரியாவுடைய அரவணைப்பிலும் நாங்கள் வாழும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.